அந்த பிரகாஷ் பையன் அங்கே வந்தான். அவன் டிராக்டர் எடுத்துட்டு சும்மா தானே போவான். அதனால நாலு ஓலை எடுத்து கொண்டு போடலன்னு சொல்லி கேட்டாரா வீட்டுக்காரு. அதனால அவனும் சரின்னு சொல்லி ஏற்றி கொண்டு போட்டான். இல்லாட்டினா இது சமக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு வண்டி தான் பிடிக்கணும். ஏகப்பட்ட ஓலை வேற, அவ்வளோத்தையும் கொளுத்தி தான் விடணும்னு பார்த்தேன். அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் எங்கே செய்ய, லீவு நாள் பிள்ளைகளை கூப்பிட்டு போய் தோட்டத்தில் வந்து பண்ணாதான் உண்டு. இல்லாட்டினா இதெல்லாம் செஞ்சுக்கிட இயலாது, வீட்டில் கொண்டு போட்டலாவது நான் நேரம் கிடைக்க நேரம் நாலு ஓலையை எடுத்து வாருவேன்னே. அதனால தான் கொண்டு போட்டாரு பாத்துக்க. அதானே பார்த்தேன், உன் முத்தத்துல வேற ஏகப்பட்ட ஓலை கிடக்கு, இதை எப்ப கொண்டு வந்து போட்டாவன்னு நினைச்சேன். நான் எங்க 10 நாள் கழிச்சு இன்னைக்கு தானே வேற தோட்டத்துக்கு போனேன். நான் இவ்வளோ வேற மோப்பம் பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வந்துட்டாலும் உமாலும் பெரிய பொண்ணும். அவ்வளோதான் கொஞ்சம் ஓலையெல்லாம் பறக்கி போட்டா. பறக்கி போட்டது இல்லாம உமா அதுக்குன்னு ஒரு சாக்கு மூடை ஒரு மூடை தேங்காய் வள்ளிட்டு போயிட்டால. ஒரு மூடை அதுவும் எப்படி கொடுத்தியே? ஆமா வேற என்ன, சும்மா கரைஞ்சிக்கிட்டே இருந்தா வேற ஒரே புழு புழு புழுன்னு நம்மகிட்ட புலம்பிட்டே இருப்பா. அந்தால சரி போனா போதுன்னு அந்தால ஒரு மூடை அள்ளிக்கேன்னு சொல்லி கொடுத்தேன். நிறைய தேங்காய் காத்துல விழுந்து கிடந்துச்சு. அவன் நேரத்துக்கு அவனும் டிராக்டர் கொண்டு வந்ததான் அதுல ஈஸியா தூக்கிட்டு வந்துட்டான்ல. இல்லைன்னா அவன் தலையில தானே சேமக்கணும். அவ நல்லா கொடுத்து வச்ச வாக்கு, அவளுக்கு அவ நேரத்துக்கு தகுந்தான எல்லாம் நடக்குல்ல. ஆமாடா, நானும் அதான் நினைச்சேன். அவ மாமியாருக்கு வந்து எல்ஐசி என்னமோ போட்டிருந்தது என்னமோ முடியுதா, அதுல பணம் நிறைய வரும் போல இருக்கு. ஒரு 8 பவுனுக்கு போல செயின் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே, பெரிய லாங் செயினா ஒண்ணு எடுக்க போறாளாம். என்னக்கா சொல்றியே, உண்மையாவா? ஆமா, நானும் பெரிய பொண்ணுமே இப்படிதான் ஷாக் ஆயிட்டோம். அதான் அது மாமியாருக்கு தெரியுமான்னு கேட்டா அதுக்கு எங்க தெரியும், அது மறந்துருக்கோம். நாங்களும் தானே கட்டுறோம், அதனால நாங்களும் எடுத்து எல்லாம் செய்ய போறோம். இல்லைன்னா மாமியாருக்கு தெரிஞ்சுன்னா மவளுக்கு கொடுக்கணும்னு சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம கையில காசு வந்ததை இந்த வாரமா இல்ல அடுத்த வாரமா போய் போய் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதை கேட்டு நாங்க ரொம்ப அப்படியே ஷாக் ஆயிட்டோம். அவ நேரத்துக்கு பத்தியா எல்லாம் அவளுக்கு எத்தாலும் அமையுது. நமக்கு தான் வச்சிருக்க ஒண்ணுத்துக்கும் பிரச்சனை இல்லாத மாமியாரு. அது என் வீட்டுக்காரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தாரா என் அம்மா பேர்ல எல்ஐசி காசுன்னு என்னமோ. அது இப்ப 15 வருஷத்துக்கு முடிய போதான். அதான் முடிஞ்ச காசை எடுக்காவலாம். ஓஹோ சரி சரி. அப்ப நானே என் வீட்டுக்காரன்ட்ட கேட்க ஏதாவது இப்படி போட்டு வச்சிருக்கீங்களா உங்க அம்மா அப்பாக்குன்னு. நமக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இது மாதிரி முடிஞ்சுன்னா எடுத்து பூமாரிக்கு ஒரு 4 செயின் எடுத்து போட்டு வைக்கலாம்ல. நான் 8 பவுனுக்கு எடுக்கான்னா நம்ம ஒரு 2-3 பவுனுக்காவது எடுத்து வைக்காண்டாமா? கேட்டு பாக்கேன் நானும். அது சரி, கேளு கேளு. நமக்கு எங்கக்க இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. அதுவும் சரிதான். அம்மா ஓமோளும் வந்திருப்பாள் காலேஜ்ல இருந்து, தேட முடியால? தேடதான் செய்வா. நான் வெளியில வேற எங்கேயும் போனேன்னா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு தான் போவேன். எதையும் எழுதி வைக்கலன்னா இங்கதான் எங்கேயாவது இருப்பா அம்மான்னு இருப்பா.
அவ வந்ததா அது பாட்டுக்கு வீட்டுல நான் இல்லைனாலும் சோறு கறி சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டு அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவா. நம்மள பெருசா தேடமுண்டா. நான் எங்கேயாவது வெளியே போனேன்னா கதவு பூட்டி போட்டு அங்க மேலே எழுதி வச்சிருப்பேன். அதை பார்த்தேன்னா அவன் எங்க போயிருக்கா வந்துருவான்னு கண்டுபிடிச்சுக்கிடுவா. இப்பதான் அவ்வளோ கையிலயும் போன் வந்து போச்சே, எங்க எழுதி வைக்க? ஆமா, இருந்தாலும் அவ காலேஜ்ல இருந்தானா நம்ம போன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால நான் எழுதி வச்சிடுறது. இருந்தாலும் போனுக்குன்னு அடிப்பா ஒரு சில நேரம், ஏம்மா எந்த போனான்னு. இன்னைக்கு ஒன்றும் போன் வரல. அப்பனா அவ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வேலையை பாப்பாளா இருக்கும். எம்மா கறி எங்க இருக்கு? கறி ஏன் மடிக்கல இருக்கலா? வாங்கங்க, அங்கதான் அடுப்பங்கரையில இருக்கும் பாரு, கண்ணை திறந்து. ஆ ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன். முட்டை வச்சு போட்டிருக்கேன், முட்டை எடுத்து வச்சு சாப்பிட்டுங்க. ஆ ஆ சரி சரி. ஒருத்தியும் பக்கத்துல என்ன இருக்குன்னு கண்ணை திறந்து பாக்காண்டா, சும்மா எல்லாத்துக்கும் நம்மளே கூட்டுக்கிட்டு இருப்பாளுவே. அது எல்லாம் அப்படிதான். நானே வீட்டுல இருந்தா பூ மாதிரி அப்படிதான் பண்ணுவா. நம்ம இல்லைன்னா அது பாட்டுக்கு எல்லாம் செய்வா. இல்லைன்னா அது எங்க இருக்கு இது எங்க இருக்குன்னு உயிரை தான் எடுப்பா. என் பிள்ளைகளுக்கு உன் பிள்ளை எவ்வளவோ தேவையில்லாமா, அவாட்டுக்கு எல்லாம் சமத்தா செய்வா. இவ்வளோ இருக்காளுவளே அடிபிடி போட்டுக்கிட்டு எம்மா என் உயிரை எடுத்துருவாளுவே. ரெண்டு முட்டை அவிச்சு போட்டிருந்தேன், அதுல ஒரு முட்டை கொஞ்சம் வெடிச்சிருச்சு. என்ன அதுக்கு அடிபிடி போடுவாளுவே வேறு. உடஞ்ச முட்டையை நீ எடுத்துக்க, நல்ல முட்டையை எனக்கு தானே ரெண்டை சண்டை போடும். ரெண்டு முட்டை தானே, அது பாட்டுக்கு எடுத்து ஒன்று ஏதோ ஒன்று எடுத்து திங்க வேண்டியது தானே. ஆனால் அவனு ரெண்டை அடிச்சு பாழுவேன். ஓடு உடையப்படாது, தோடு உடையப்படாது, முழுசா இருக்கணும். கொஞ்சோட பிஞ்சு போனா கூட அதுல பங்குக்கு சண்டை போடுவாளுவே. அவளுக்கு நல்ல முட்டை முழு முட்டை, எனக்கு பிஞ்ச முட்டைன்னு சண்டை போடுவாளுவம்மா. இவ்வளோ சண்டையை எங்க கொண்டு தீக்கங்க பஞ்சாயத்து பண்ணி? நம்ம என்ன முட்டைக்குள்ள பூந்தா இருக்கோம், நல்ல முட்டை கெட்ட முட்டைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு? முட்டைன்னா உடையதான் செய்யும் ஓடு, அதுக்கும் சண்டை போடுவாளுவே. அம்மா, குழம்பு சூப்பர், வேற லெவல் போ. ஒரு முட்டை உடஞ்சிருந்தலா, அது யார் எடுத்தா? அது சந்தியாதும்பா. நான் நல்ல முட்டையா இருந்ததை ஃபர்ஸ்டே எடுத்துட்டேன். தானே நீ லேசுப்பட்டவளா? ஆ, ரெண்டு தடவை போட்டிருந்தா, அதுல ஃபர்ஸ்ட் நான் போனதுனால நான் நல்ல முட்டை எடுத்தேன். உடஞ்ச முட்டையை நான் போட்டிருந்தேன். எல்லாம் ரொம்ப உடஞ்சி போச்சுன்னா வேற என்ன முட்டை இருக்கு, வேணா ஊத்தி சாப்பிடு போ. ரொம்பலாம் உடையலம்மா, கொஞ்சம் தான் உடஞ்சிருந்துச்சு. வேண்டாம், நான் இதே சாப்பிட்டுக்கிடுறேன். எல்லாம் ஓலையில உட்காராத, பூச்சி கீச்சி ஏதாவது இருக்க போகுது. போ அங்க போய் உட்கார்ந்து சாப்பிடு, தூசி ஆகும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, நான் இதுல உட்கார்ந்து சாப்பிடுறேன். எப்ப கொம்பி, அவளை மட்டும் வேற முட்டை ஊத்தி சாப்பிடுங்க. இப்ப அதே உடஞ்ச முட்டை எனக்கு இருந்தா மட்டும் நீ எப்படி சொல்லுவியாவ? நீ சும்மா தின்னுன்னு சொல்லி தானே நீ சத்தம் போடுவா. அவன் மொபைல்னா மட்டும் அவளுக்கு உடஞ்ச முட்டை இன்னொன்னு வேணா ஊத்தி சாப்பிடுங்க. ஏன் உன் மொபைலுக்கு நான் உடஞ்ச முட்டை கொடுத்துட்டேன்னா? இதுதான் உன்ட்ட பிடிக்க மாட்டேங்கு. அவளை ஒரு மாதிரியும் என்ன ஒரு மாதிரியும் நடத்துறாளா? இப்ப நீயும் உடஞ்ச முட்டையை வச்சிருந்தாலும் நான் அதை தான் சொல்லியிருப்பேன், வேணும்னா இன்னொரு முட்டையை எடுத்து ஊத்திக்கன்னு. அதுக்கு தான் கேட்டேன் யார் அந்த முட்டையை எடுத்தான்னு. மேல வெடிச்சு வந்திருந்துச்சு, அப்பயே பார்த்தேன் ஒன்றும் உடஞ்சி போச்சான்னு. வேற முட்டை எங்க நம்ம மறுபடியும் அவிய போட. அதான் சரி வந்தால் வேணா எவ்வளவு எவ அதை எடுக்காலும் அவ்வளோ வேணா குடர் முட்டை வேணா ஊத்தி சாப்பிடுன்னு சொல்லுவோன்னு இருந்தேன். அதுக்கு தான் கேட்டேன். சும்மா நடிக்காதவ, இதே அந்த நான் உடஞ்ச முட்டையை எடுத்திருந்தா சும்மா தின்னு, என்ன உட முட்டைன்னு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு தானே சொல்லுவா. <laughs> சோனிக்கு பொறாம அம்மா அப்படி சொல்லிட்டானே. ஏன் அப்படி இருக்கா? நீ வாயை மூடு என்ன, எனக்கு சுவாரே திங்க பிடிக்கல, அந்த தலைவலியை தட்டிட்டு போயிடாமான்னு இருக்கு. இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் பார்சியாலிட்டி. அவ மட்டும் தான் வசதினா அப்புறம் என்னத்துக்கு என்னைய பெத்தா? அதான் எனக்கும் தெரியல என்னத்துக்கு பெத்தேன்னு. பெக்காமலே இருந்திருக்கலாம், உன்னோட போதன்னு நிப்பாட்டிட்டு இருந்திருக்கலாம். உன்னையும் பெத்துக்கிட்டு பாரு. உங்கள ரெண்டு பேர்கிட்ட என்னால மாரடிக்க முடியல. தப்போ எனக்கு சோறே வேண்டாம், இதையும் உன் முவளையே திங்க சொல்லு. நீ மட்டும் இப்ப அதை திங்காம எந்திரியா, அப்புறம் தானே இருக்கும் உனக்கு. நானும் பிள்ளைகள் காலேஜ்ல இருந்து வருவேன், கூட்டுக்கு ஒண்ணு இல்லைன்னு முட்டையை வேக வச்சு தின்னுங்களான்னு கொடுத்தனா என்ன வரத்து வாராளுவே. ஏமா சோனி இப்படி இருக்கா? எதையாவது ஒண்ணு சொல்லி சண்டை இழுத்தே ஆகணுமாவ. எங்க வீட்டுல இதே கதை தான்க்க. என் மோவனுக்கும் என் மோவனுக்கும் இப்படிதான் ஒரே சண்டை தான். எதுக்கு எடுத்தாலும் நீ உன் மோனுக்கு தான் சப்போர்ட் பண்ணியா, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கான்னு பூ மாதிரி ஒரு பக்கம் ஒரே இதே சண்டை தான். அதே மாதிரி தான் இருக்கு உங்க வீட்லயும். அப்படி இல்லை சரசு, நான் இந்த பிள்ளை எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவா, தின்னுக்கிடுவா, செஞ்சுக்கிடுவா. அவ எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டா. வேற நம்ம கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்கதான் செய்யும். அதை புரிஞ்சுக்காம என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்பா. அப்ப நமக்கு கோவம் வரதானே செய்யும். அவளும் இந்த ஊத்தி தின்னுன்னு தான் சொன்னேன், வேண்டாமா இது போதுன்னு சொல்லிச்சா இல்லையா அந்த பிள்ளை? இதே இது அவ சொல்லுவாளான்னு பாரு. மறுபடியும் நான் இப்ப ஒரு வார்த்தை சொல்லட்டும், உடனே போய் அங்கதான் நின்று அடுப்பங்கரையில இந்த தோசைகள்ல ஊத்திட்டு வெங்காயம் வெட்டி நான் இப்ப பொறிக்க போறேன்னு ஒரு நாளா நிப்பா, அந்த நாளா நிப்பா. நீ தான் எனக்கு தான் சொல்ல மாட்டியா அப்படி ஒரு வார்த்தையே, அப்புறம் ஏன் நான் போட போறேன் முட்டைய? பாரு, பதிலுக்கு பதிலு திருப்பி திருப்பி பேசுவா. இதுதான் இவகிட்ட எனக்கு பிடிக்காதது. ஆமா, உங்களுக்கு நியாயத்தை பேசிடக்கூடாது, பேசினா பிடிக்காதுதான். அலா வாயை மூடிட்டு இருந்துரு, இல்லைன்னா உதட்டை இழுத்து வச்சு அறுத்து விடுவாம்மா. சோனி, நீ கொஞ்சம் வாயை கொஞ்சம் குறைச்சு பேசு. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை கணங்கா இருக்கணும். அது என்ன எதிர்த்து எதிர்த்து பதிலுக்கு பதிலு பேசியே ஆகணுமோ? அவ கேட்க மாட்டா, அவ ஏன் கேட்க போறா? சித்தி உங்களுக்கு தெரியாது சித்தி, அவளுக்கு சந்தியான்னா மட்டும்தான் பிடிக்கும், என்னைய பிடிக்காது. என்கிட்ட அவ இப்படிதான் பண்ணுவா, அதை தான் சொல்றேன். அப்படிலாம் பண்ண மாட்டாவ லட்சுமி அக்கா. உங்களுக்கு மனசுக்குள்ள அப்படி தோணுது. பெத்த இருக்க எல்லா பிள்ளையும் ஒண்ணுதான். ஒருத்தரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சின்ன பிள்ளை தானே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்றதுதான். அது ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? சின்ன பிள்ளைய அட்ஜஸ்ட் பண்ணனா பெரிய பிள்ளை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தானே? சின்ன பிள்ளையோட பெரிய பிள்ளைக்கு தானே அறிவு அதிகம் இங்கே. அப்ப அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்ல வேண்டியதானே? ஏம்மா உங்களோட பேச ஆகாதும்மா. நீ அவட்ட கிடந்து வாயை கொடுக்காத சரசு. அவ வாய் நம்ம வாயில இருந்து இனத்தையாவது பிடுங்கிட்டே இருப்பா. நீ சும்மா இரு. இவ்வளோ ரெண்டு பேரையும் இந்த வாரம் தோட்டத்துக்கு பத்திட்டு போயிட்டு நல்லா உள்ளுக்க வேலையை வாங்கணும்னா இவ்வளோ சரிப்பட்டு வருவாளுவே. எனக்கெல்லாம் இந்த வாரம் காலேஜ் இருக்கு, நான் வரமாட்டேன். என்னதும்மா காலேஜ்? காலேஜ் தான் லீவ் சனிக்கிழமை. எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. ஐயா அப்படி அப்ப பூமாரிக்கும் காலேஜ் இருக்குமா? நான் வேற அவளை கூப்பிட்டு கோயிலுக்கு போலாம்லாம் இருந்தேன். அவளுக்கு தெரியல சித்தி, எனக்கு இருக்கு. கொஞ்சம் டல்லா படிக்கிற பசங்களெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காவ. அவளுக்கு தெரியல, நீங்க அவட்ட கேட்டுக்கிடுங்க. ஏதா சோனி, உண்மையை சொல்லு. இப்ப என்ன உண்மையை சொல்லணும் உனக்கு? நீ முத அங்க தூரப்பா, இங்க தூசியா உளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல தட்டுக்குள்ள. போ, ஈக்க வரும்போது எனக்கு வாட்ட வராது. போ, நீ என்ன போய் அவகிட்ட போய் உட்கார்ந்து தின்னு போ. அந்த போறேம்மா. இவனோட தோட்டத்துக்கு கூட்டு போய் அங்க நிறைய ஓலை கிடக்கு வரலான்னு பார்த்தேன்னா தட்டிக்கு வேற கொஞ்சம் ஓலையை எடுத்து கொண்டு போட்டிருக்கு. இல்லைன்னா தட்டியாவது முனைய வைக்கலான்னு பார்த்தேன். இவ்வளோ என்ன எப்படி சொல்லியா? ஆமா, நான் கூட கோயிலுக்கு பூமாரியை கூட்டு போனோன்னு பார்த்திருந்தேன். இப்ப அவளுக்கும் பள்ளிக்கூடம்னா என்ன என்ன பண்ண போறேன்னு தெரியல. அப்ப நானும் என் வீட்டுக்காரன் தான் போகணும் போல இருக்கு. இப்ப சோனி, இந்த வாரம் நிறைய பிள்ளைகள் காலேஜை கட் அடிச்சுட்டு படத்துக்கு போறதுன்னு கேள்விப்பட்டேன். நீ அந்த மாதிரி கட் அடிச்சுட்டு எங்கேயும் படத்துக்கு போறியவ? நீ வேணா எங்க டிபார்ட்மெண்ட் பிள்ளைகிட்ட கேட்டு பாரு. நல்லா படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க. அதனாலதான் நான் போறேன். நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா போ, எனக்கு என்ன? சும்மா தேவையில்லாம அம்மட்ட எதையாவது சொல்லி என்னைய மாட்டி விடணும்னு நினைச்சுக்கிட்டு பண்ணனா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன் பாத்துக்க. சரி சரி, உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் இருக்குன்னா போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் படத்துக்கு போறாவன்னு கேள்விப்பட்டேன். மற்ற டிபார்ட்மெண்ட் பிள்ளைலாம் போகுதுன்னு என்னையும் கூட கூப்பிட்டாவ, நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதான் கேட்டேன். எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் தான், வேற மற்ற பிள்ளைகளும் வர விருப்பப்படுறையே வாங்கன்னு சொன்னாவ. அதனால பூமாரி வருவாளா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவளையும் எனக்கு துணைக்கு வாபேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். வந்தா ஒருவேளை வருவா, இல்லாட்டினா வரமுண்டா. சரி சரி, ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தா சரி. நானும் கட்டடிச்சிட்டு நீ எங்கேயும் படத்துக்கு தான் தியேட்டருக்கு போறியோன்னு நினச்சிட்டேன். நீ அப்படியே போனாலும் இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்துடும் பார்த்துக்க. அதனால நீ என்னை ஏமாற்ற முடியாது. சீ, இந்த சனியை பிடிச்சவளை ஏமாத்திட்டு எங்கேயும் போக முடியாது போல இருக்க. இவளும் வந்து தொலைய மாட்டா, நம்மளையும் என்ஜாய் பண்ண விட மாட்டா. இவ சேர்ந்த காலேஜில் நம்ம சேர்ந்தது பெரிய தப்பா போச்சு. என்னடா சோக கீதை வாசிச்சுக்கிட்டு வார? என்ன இப்ப சந்தோஷமா? சும்மா சோகமா மூஞ்சி வச்சிருக்க மாதிரி நடிக்காத என்கிட்ட. ஐ thanks தே. நான் கூட எவ்வளவு நேரம் மூஞ்சி அப்படி வச்சிருக்கிறதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்குலாம் அது செட்டே ஆகாது. வியாதி எடுப்பா, என் மண்டையில தீய வச்சு கருக்கி விட்டுட்டு எப்படி பல்ல காட்டியா வரான். டேய், உங்க மண்டை இப்ப எப்படி தெரியுமா இருக்கு? இந்த செஃப்லாம் தலையில ஒண்ணு வச்சிருப்பாரே அது மாதிரி இருக்குது. செஃப் தொப்பி கிணங்க நல்லா இருக்கு. இது கூட இருக்கோலா இருக்கும். உன் மண்டையை ஒரு நாள் மொட்டை அடிச்சு இப்படி உடியே, அப்ப எப்படி இருக்குன்னு பாரு. ஐயோ அத்தை, எனக்கு அதெல்லாம் நல்லா இருக்காது. எங்க வீட்டுல சின்ன பிள்ளையில எனக்கு ஓயாம மொட்டை அடிச்சு மொட்டை அடிச்சு விட்டுருவாவ. அந்த மாதிரி தான் நான் ஒரு 18 வயசுல நிறைய பியானோ இருக்குன்னு சொல்லி எனக்கு மொட்டை அடிச்சு விட்டாவளா. அதுக்கப்புறத்துல இருந்து முடியே வளர மாட்டேங்குது. இவ்வளவுதான் எனக்கு முடி. நீங்க மறுபடியும் மொட்டை அடிச்சு விட்டீங்கன்னு வைங்க, மறுபடியும் என்னைய அடையாளமே தெரியாது. அதுக்கு இதுவே தேவலாம். அதுவும் சரிதான். உன்னை யாரு பாக்குது? இப்பயே பார்க்க முடியல. என்னத்தே? ஒண்ணும் இல்ல, இப்ப அழகு நிறைஞ்சு வலியுதுன்னு. எத்தே, மாமா ஜூஸ் வாங்க போயிருக்காவ. ஜூஸ் எனக்கு சேர்த்து தானே வாங்கிட்டு வருவாவ. ஆமா, பொசுங்கி கிடக்கவா நான் குடிக்காம உனக்கு தருவாரு, வாங்கி குடி. நீ கொஞ்சம் மாடெல்லாம் துணியை போடுன்னு சொன்னா எப்ப பார்த்தாலும் ஆயா கணங்க ஒரு சேலை இழுத்து போத்திக்கிட்டு வந்துறியா? என்னடா இது?
என் மருமகனா நீ எனக்கு ஈக்குவலா இருக்காண்டாமா, எனக்கு ஆயா கணக்கா இருக்க நீ. என்ன மாதிரி நல்லா கவுனு கவுனு எடுத்து போடு. இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கு, நீ எப்படி இருக்க வேறு வேலைக்காரி கணக்கா இருக்கா. அப்படி தானே வீட்டுல வேலை வாங்குறீங்க, வேற அந்த காஸ்டியூம் தானே போட முடியும். நல்லா பேண்ட் சட்டை எடுத்து போடலாம், உன்னைய போடாதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இதுவே தேவையில்லாத, இதுலதான் எனக்கு அழகா இருக்கேன். எங்க அம்மா என்னைய சேலை தான் கட்ட சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சுடிதார்லாம் போடக்கூடாது, இந்த மாதிரி சேலை தான் கட்டணும்னு. அதான் சேலை கொடுத்துருக்கேன். அதெல்லாம் உங்க வீட்டுல, எங்க வீட்டுல நீ எது வேணாலும் போடலாம். முத என்ன மாதிரி 4 கவுன் எடுத்து கேளியாமோன்ட்டேன். அவன்கிட்ட நானே சொல்லியே ஒரு 4 கவுன் எடுத்து கொடு, அதை போடட்டும்னு. ஐயோ ஏன்டாத்தே, அவருக்கு நான் சேலையில இருக்கிறது தான் பிடிச்சிருக்கான், அதனால நான் இப்படியே இருக்கேன். அது ஒரு கூறு கெட்டது. இந்தா பிங்கி, ஜூஸ் வாங்கல, காப்பி தான் வாங்கிட்டு வந்தேன். நான் சூடா இருக்கு, கொஞ்சம் குடி. ஐ காப்பியா எனக்கும் தானே? ஆமாம்மா, 2 பேருக்கும் தான் வாங்கியிருக்கேன், நீயும் ஊத்தி குடி. ஆ சரி மாமா. டேய், முத மாமாவுக்கு 4 வேட்டியும் சட்டையும் எடுத்து கொடுங்க, அதுக்கப்புறம் எனக்கு பேண்ட் சட்டை உடுப்பு எல்லாம் எடுத்து தரலாம். பாவம் மாமா பாருங்க, எப்பயும் ஒரு டவலும் கிழிஞ்ச பனியனோடையுமே தெரியாரு. அவருக்கு முத வாங்கி கொடுங்க தே. சரி, நான் போய் டம்ளர்ல காப்பி ஊத்தி எடுத்துட்டு வரேன். நான் குடிச்சிட்டு என்ன, உங்களுக்கு ஒரு டம்ளர் போதும்ல? போதும் போதும், ரொம்ப குடிக்கப்படாது, டாக்டர் சத்தம் போடுவாரு. நான் குடிச்சிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொண்டாரேன் என்ன? ஆமா அத்தையை பாத்துக்கிடுங்க, நான் இந்த வாரேன். ஆ சரிம்மா மருமோள, நீ போ, போய் குடி. நல்லா நல்லா டேஸ்டா இருக்கும் பத்துக்க. அல்ல வடை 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 அது வாங்காம வந்துட்டேன். வேணா நீ எல்லாம் கேண்டீன்ல போய் 4 வடையும் வாங்கிக்க, காசு வச்சிருப்பல்ல? ஆ இருக்கு மாமா, நீங்க வாங்க மறந்துட்டீங்களா? சரி நான் வாங்கிக்கிடுங்க. என் மனசா உங்ககிட்ட கொஞ்சம் ஜூஸ் தானே வாங்கிட்டு கேட்டேன், என்ன காப்பி வாங்கிட்டு வந்து நிக்கியாரு? அதையும் ஊத்தியாவது தரலாம்ல ஒரு டம்ளர். இனிமே அவகிட்ட கொடுத்து விட்டேன்னா அவ தருவாளோ தராண்டாளோ? அவ கண்ணில் எதையும் காட்டாதீங்க ஓய், காட்டுனா ஆவலத்தையும் தின்னு தீத்துறியே, எனக்கு ஒண்ணும் தராண்டாங்க. கண்ணுல காணாதவ கணங்க ஆவலத்தையும் தின்னு தீத்துறா. சே அப்படி சொல்லாத. வசதியான வீட்டு பிள்ளை செல்லமா வளர்ந்துருக்கும்ல, அதான், வேற ஒன்றும் இல்லை. நீரு ஓய், சும்மா இரு ஓய். அது வாழ்ந்து கட்ட குடும்பமா தின்னு கட்ட குடும்பமான்னு தெரியல. பணத்துக்கு ஆசைப்பட்டு பைத்தியக்காரச்சிய போய் நம்ம பையனுக்கு கட்டிட்டோம் போல இருக்கு. என்ன பிங்கி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நம்ம மருமகளை பார்த்து நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை பாரு, எப்பயும் சிரிச்ச முஞ்சா மகாலட்சுமி எனங்கா இருக்கா. நம்ம எவ்வளவு தேடி இருந்தாலும் இப்படி ஒரு மருமக கிடைச்சிருக்காது. ஆமா ஆமா, இருக்கா பியாக்கலான்னு கணங்க. உனக்கு அவ எவ்வளவோ தேவையில்ல பிங்கி. நீரு சொல்லுவியர்ல, அவ என் தலையை கொளுத்தி போட்டுட்டு இருக்கா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியர் நீரு. அப்படி இல்ல பிங்கி, நம்ம மருமகளை பத்தி நம்மளே விட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா? நல்ல பிள்ளைதான். உனக்கு காப்பி கொண்டு வருவா, வடை வாங்கிட்டு வர சொல்லிருக்கோம்ல, வடையும் சேர்த்து வாங்கிட்டு எடுத்துட்டு வருவா.
Excuse me.
ஆ வாங்க டாக்டர்.
ஏம்மா, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா ஹாஸ்பிட்டல்லே வச்சுக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்னைய? உங்களுக்கு காசு ஏத்தி ஏத்தி வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் தங்குறதுக்கு காசு வாங்கலாம்னு என்னைய இங்கேயே போட்டு வச்சிருக்க போறீங்களா தானே? பில்ல போட்டு தீட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டீரா?
இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். உங்களுக்கு எல்லாம் இப்போ ஓகே தான். உங்களுக்கு மற்ற மருந்து மாத்திரை எல்லாமே எழுதி கொடுத்துட்றேன். நர்ஸு தருவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பில்லெல்லாம் பே பண்ணிவிட்டு நீங்கள் இன்னைக்கு கிளம்பலாம்.
ஆ இன்னைக்கு நீர் கிளப்பி விடலன்னா நானே கிளம்பி போயிருந்திருப்பேன். அம்மா
தீக்காயம் பட்ட இடத்துல நல்லா தினமும் மருந்து வச்சு நீட்டாக பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. அப்படின்னா சீக்கிரமாக குணமாயிரும்.
ஆ சரி சரி.
ஓகே சார், நீங்கள் கொஞ்சம் வாங்களேன்.
என்னாச்சு சார், தனியா கூட்டு போய் பேச பாக்குறியே? என் பொண்டாட்டிக்கு தீராத நோய் ஏதோ இருக்கா?
சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கொஞ்சம் வாங்க. அவங்கள எப்படி டேக் கேர் பண்ணிக்கணும், எப்படி மருந்து எல்லாம் வைக்கணும்னு சொல்லி தருவாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. அதுக்காக தான் கூப்பிடுறேன்.
ஆ சரி சார். ச்சே, ஆஸ்பத்திரியிலே இருந்தா நமக்கு என்னமோ பெரிய நோயாளி கணங்காதம்மா தோணுது. முத வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனாதான் நமக்கு நல்லா இருக்கும். அத்தை, என்னமோ டாக்டர் மாமாட்ட குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, என்ன வாட்ட? அவரு என்னமோ பேசிட்டு போறாரு. அம்மா காப்பி கொண்டு வந்திருக்க, வடை எங்க? வடையாத்த வடை நல்லா சூடா இருந்துச்சா, காப்பி குட்டுக்கு சாப்பிட சாப்பிட நல்லா இருந்து, அதனால வாங்கின 4 வடையை நானே தின்னுட்டேன். இந்தாங்க உங்களுக்கு காப்பியும் ஆறி போச்சு, நாங்க குடிங்க. இதையாவது கொண்டு வந்தியே நல்லது. டேய், நான் வேணும்னா மாமா கிட்ட என்ன டாக்டர் பேசுறாருன்னு ஒட்டி கேட்டுட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமா? அதனால அதை பத்தி ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாரா இருக்கும். என்னத்தையும் பேசிட்டு போடுறாரு. ஐயா அப்படியாத்தே, இன்னைக்கு உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களோ? நான் கூட இன்னும் 2-3 வாரத்துக்கு இங்கே தான் இருப்பியேன்னு நினைச்சேன். ஏழா நான் வீட்டுக்கு வர்றது உனக்கு பிடிக்கலையோ? சாச்சா அப்படி இல்லத்தே, நீங்க வீட்டுல இல்லாம வீடே வீடுமா இல்ல, களையிழந்து போய் கிடக்கு. ஏன் எல்லாம் போட்டதே போட்டபடி அந்த போட்டு வச்சிருக்கிய வீட்டை? அதெல்லாம் தினமும் வீடை கிளீனா வச்சிருப்பேன் தே. சும்மா சொன்னேன் உங்க மனசு ஆறுதலா இருக்குமேனு.